இதுவே எங்க அம்மாவா இருந்தா ஹாஃப் அன் ஹவர்ல சூப்பரா செஞ்சிருவாங்க. இன்னும் பெட்டரா நீ பண்ணிருக்கலாம். ஒரு ரெண்டு வாய் வைப்பாரு, வச்சுட்டு அப்படியே வச்சிருவாரு. எனக்கு வேணாம், நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்.
வீட்டில் ஒரு சமையல் நடக்கும்போது நீங்க எப்படி வெளியில போய் சாப்பிடலாம்?
சார் அம்மா வீட்டு
அம்மா வீட்டு தான் வெளியில.
சாம்பார் தவிர நான் வேற என்ன வச்சாலும் வந்துட்டு அவர் சாப்பிட மாட்டாரு.
ஆனால் அவங்கள நான் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லலைல்ல சார்.
அது வேறு சொல்லுவீங்களா? நீ சமைக்க வேண்டாம், ரெஸ்ட் எடுத்துக்கோ, அம்மா சமைக்கிட்டு பார்த்துக்கலாம்னு சொல்லிட வேண்டியதானே.
அந்த மாதிரிலாம் சொல்ல மாட்டார்.
குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு நான் சொல்லுவேன், ஏங்க நான் போடுறேன், நீ பாஸ் ஆக மாட்ட, போடாத.
உன் பேருக்கு பின்னாடி அது போகிறதுக்காக மட்டும் நீ அது போ
பேருக்கு பின்னால போட்டுக்கிறதுக்காக கூட படிச்சா தான் என்ன?
அப்பா இருக்கிற வரைக்கும் தான் இவர் என்னை படிக்க வச்சாரு. அப்பா இறந்துட்டாங்க, அதுக்கப்புறம்.
நீங்க என்னெல்லாம் ஜாலியா சொல்றதை கூட உங்க மனைவிமார்கள் சீரியஸா எடுத்துக்கிறாங்க.
ஒரு கற்பூரம் கொளுத்துறாங்கன்னா கூட அதை கரெக்டாக ப்ராப்பராக பண்ண மாட்டாங்க.
ஆஹா, கற்பூரம் இருக்கா மேடம்? வாங்க. உங்களுக்கு கொளுத்த தெரியுதான்னு இப்போ தெரிஞ்சுக்கலாம். அப்படியே அவங்க ஒரு தடவையில் கொளுத்த போறது இல்லை, அதனால நீங்க பயப்பட வேணா, கையில வச்சுங்க. என்ன பஸ் அவங்களுக்கு தான் ஏத்தே தெரியாதே, நீங்க ஏன் பயப்படுறீங்க?
ஐயோ, பைபிள்ல ஏதோ பிளான் பண்ணுதே.
பண்ணிட்டாங்கன்னா அவங்கள கரெக்டாக வளர்த்துருக்காங்க. சரியா? ஆ, காட்டுங்க. இவ்வளோ மகிழ்ச்சியா நீங்க இருந்து நான் பார்க்கவே இல்லை. ஸோ ஆரம்பிச்சதுலேருந்து.
ஏய், இந்த கிச்சிக்கால் வலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்கிறாத, ஒத்த கால தனியா வெட்டிப்பிடி உன்னைய.
ஒரே ஸ்ட்ரைக்ல பத்த வச்சுட்டாங்களே.
குடும்பமா இது எலக்ட்ரிக் சுடுகாடு.
ஊட்டி விடுறதுன்னா அவங்களுக்கு வீட்ல இருந்தே பழக்கப்படுத்தி விட்டுருக்காங்க. நல்லா பசியில சாப்பிட்டுட்டு இருக்கப்போ எங்க ஊட்டி விடுங்க, எங்க ஊட்டி விடுங்கன்னு.
இந்தா சாப்பிடு.
என்னங்க இது?
நீ தின்ற தின்னுக்கு இப்படி தானே பண்ண முடியும்.
ரொம்ப ரேரா கேட்பேன் சார். ஃபைவ் மந்த்துக்கு ஒன்ஸ் அப்படிதான் கேட்டிருக்கேன், ஊட்டி விடுங்கன்ட்டு.
ரெண்டு நாளுக்கு முன்னாடி கூட ஊட்டி விட்டேன் சார்.
என்னடா அசிங்கப்படுத்துற அப்படி என்னைய அசிங்கப்படுத்துறான், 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 அசிங்கப்படுத்துறான்.
நாங்களும் பசியில இருக்கும்போது அவங்க பிள்ளைங்களுக்கு ஊட்டிட்டு அப்புறம் தான் நாங்க சாப்பிடுறோம். டெய்லி மூணு வேளை இந்த வேலையை நாங்க பாத்துட்டு இருக்கோம்.
பிள்ளைங்க பசிக்குதுன்னு சொல்றப்ப என் பசியை அடக்கிக்கிட்டு பிள்ளைங்களுக்கு ஊட்டி விடுறோம்ல.
சமைக்கும் போது பாதி சாப்பிட்டு தான் சார் தெம்பா தான் சார் இருப்பாங்க.
இதுதான் மட்டம் தட்டுறது. இதுதான் எக்ஸாக்டா மட்டம் தட்டுறது. உங்க அம்மா அப்படித்தான் செய்வாங்களா?
லைட்டா ஃபர்ஸ்ட் அம்மா
பாதி சமைச்சே தின்னுவாங்களா?
அவங்க அம்மா அங்கதான் இருக்காங்க.
எங்க அம்மா வாங்க, சமைக்கையிலே பாதி சாப்பிட்டுருவீங்கிறாப்ல.
போய் சொல்றா.
அவ்வளவு பொய் பொய்
பொய் பொய் பொய் பொய் பொய்.
என்ன பண்ணணும்? பொய் சொல்ற பிள்ளைய மன்னிச்சு விட்டுறலாம்.
மன்னிச்சு விட்டுலாம்.
இதனாலதான் அவங்க இன்னும் சொல்லி தர்றாங்க இதை. பெண்கள் வயிறார மனசார சாப்பிடுறது எவ்வளவு ரேரா நடக்கிற விஷயம்.
அவர் சாப்பிட்டு போய் படுத்துருவாரு. நான் இவளுக்கு ஊட்டிட்டு தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் போவேன். டீ டைம் வந்துருச்சுன்னா ஓகே, டீயை குடிச்சிட்டு நைட்டு கூட சாப்பிடலாம், அந்த மாதிரி டக்குன்னு போயிடுவேன். அப்படியே
இந்த சைடு மட்டும் சென்டிமெண்ட் கொஞ்சம் ஓவரா இருக்கே.
ஃபர்ஸ்ட் மார்னிங் எழுந்து காஃபி நம்மளால வந்து பீஸ்ஃபுல்லா முடியாது. அதுக்குள்ள பாப்பா எழுந்துரும்.
ஒரு கண்ண கண்ண முறா மூடுற கண்ண மூடுறானே தவிர தூங்க மாட்டேங்கிறான்.
அவனை வச்சுட்டு நம்மளால காஃபி போட முடியாது, இவரையும் எழுப்ப முடியாது, தூங்கிட்டு இருப்பான்.
பேசிட்டு இருக்கும்போது இடையில ஐயாவா வாடா வாடான்னு எதுவும் சொன்னியா?
ஃப்ளோல ஏதாவது வந்திருக்கும்.
ஃப்ளோல
ஃப்ளோல கெட்ட வார்த்தை கூட வரும் சில நேரத்துல.
பாப்பாவை நெட்ல போட்டு மொத்தமா அடைச்சிட்டு காஃபி குடிக்கிறதா இருக்கு. இதே அம்மா வீட்டுக்கு போனா அம்மா பாப்பாவை பார்த்துப்பாங்க, காஃபியும் கையில கொடுத்துருவாங்க நம்மளுக்கு.
ஏன் அவங்க விளையாட்டுக்கு சொல்றதை நீங்க சீரியஸா எடுத்துக்கிறீங்க?
விளையாட்டுக்கு சொல்ற மாதிரி இருக்காது சார். இதுவே எங்க அம்மாவா இருந்தா ஹாஃப் அன் ஹவர்ல சூப்பரா செஞ்சிருவாங்க, இன்னும் பெட்டரா நீ பண்ணிருக்கலாம் அப்படின்றாரு.
இதுதான் தவறான விஷயம்.
அது நல்லா இல்லைன்னா நம்ம அப்படிதானே வெளிப்படுத்த முடியுது.
உனக்கு இட்லியில எதுல கம்மியா இருந்தது? இனிப்பு கம்மியா இருக்க? இனிப்பு
ஒரு ரெண்டு வாய் வைப்பாரு, வச்சுட்டு அப்படியே வச்சிருவாரு. எனக்கு வேணாம், நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன் சாப்பிடுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
முழு கதையும் சொல்றானே.
அம்மா வந்து எனக்கு பிடிக்கலன்னா அதை வச்சிரு, நான் உனக்கு வேற செஞ்சு தரேன்னு சொல்லிடுவாங்க. ஒரு டிஷ்ஷு செய்யறதுக்கு ரெண்டு மணி நேரம் எடுத்துப்பாங்க. திருப்பி இன்னொரு டிஷ் செய்யறதுக்கு ரெண்டு மணி நேரம் எடுத்தாலும் பசி தாங்காது.
செத்த பையல நீ நீ நலமா இருந்தா ஒளிஞ்ச எனக்கு பத்தி நீ நீ சாவம செத்த பையல.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க கம்பேரே பண்ணாதீங்கன்றேன். உங்க அம்மாக்கு சிக்ஸ்டி இயர்ஸ் மேல ஆகுது, அவங்களுக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும், சீக்கிரமா பண்ணி முடிச்சிருவாங்க. ஆனா நாங்க அப்படி கிடையாது.
Because basically I am சோம்பேறிங்க.
இப்போ ஒர்க் ஃப்ரம் ஹோம் வந்ததுக்கு அப்புறம் இன்னமும் வந்துட்டு எங்களோட ஒர்க் வந்து இன்னும் அதிகம் தான் இருக்கு. அந்த ஷிஃப்ட் நாங்க பார்க்கணும். இவ்வளவு வேலைக்கு நடுவுல உங்களுக்காக தானே சமைச்சு கொடுக்குறோம், அதை நீங்க ரெஸ்பெக்ட் பண்ணணும்ல.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சேன்.
நீங்க ரெண்டு ஹவர் சமைச்சு எனக்கு கொடுக்குறீங்க, இப்போ திருப்பி நான் உங்களை ரெண்டு ஹவர் சமைக்க சொல்றது எனக்கே அது கஷ்டமா இருக்கும்.
நீ அவ்வளோ நல்லவன் இல்லையா?
ஸோ அதனால நான் எங்க அம்மா வீட்டுக்கு போய் நான் சாப்பிட்டுறேன்.
இந்த அம்மா வீட்டுக்கு கிளம்பி போய் சாப்பிட்றதெல்லாம் எனக்கு ரொம்ப புதுசா இருக்கு.
நமக்குன்னு புதுசு புதுசா கிளம்பி வரானுங்களே.
சாம்பார் தவிர நான் வேற என்ன வச்சாலும் வந்துட்டு அவர் சாப்பிட மாட்டாரு.
தோடா
ரெண்டு வாய் எடுத்து வைப்பாரு, அந்த தட்டை அப்படியே வச்சிருவாரு. வச்சுட்டு அப்படியே நான் இல்லை எங்க அம்மா வீட்டுக்கு போய் சாப்பிட்டு வந்துடுறேன்.
ஏன் நான் செவனான்னு இருக்கேன், என்ன வந்து மம்பளுக்குறான் அவன்?
அம்மா வீடு பக்கத்துல இருக்கு சார்.
அம்மா வீடு பக்கத்துல இருக்கு, நீ சமைக்க வேண்டாம், ரெஸ்ட் எடுத்துக்கோ, அம்மா சமைக்கிட்டு பாத்துக்கலாம்னு சொல்லிட வேண்டியதுதானே.
அந்த மாதிரி எல்லாம் சொல்ல மாட்டாரு.
உன்னைய பத்தி நான் கூட என்னென்னமோ நினைச்சுக்கிருந்தேன், நீ இடம் சீப்பாளா இருந்திருக்க.
வீட்டுல ஒரு சமையல் நடக்கும்போது நீங்க எப்படி வெளியில போய் சாப்பிடலாம்?
சார் அம்மா வீடு
அம்மா வீடு தான் வெளியில.
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ணுவேன்?
இப்போ உங்க அம்மா சமைக்கிறாங்க, எனக்கு எங்க அம்மா சமையல் தான் பிடிக்கும், இது எனக்கு வேணாம்னு சொல்லிட்டு அவங்க அவங்க அம்மா வீடு பக்கத்துல இருக்கு, அங்க போய் சாப்பிட்டாங்கன்னா இது என்னப்ப?
முறை இல்லதான்.
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னி. பொய்யால முட்டிக்கிட்டு மோதிக்கிட்டு ரத்த கறி அடிக்கிறேன், உனக்கு தக்காளி சட்னி.
ஆனா அவங்கள நான் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லல சார்.
அது வேற சொல்லுவீங்களா?
ஐயோ, இன்னைக்கு பூரா வண்டி ராங் ரூட்லயே போய்கிட்டு இருக்கு.
நீங்க மூணு நாலு நாளும் போயிட்டு நான் அம்மா வீட்டுல சாப்பிடுவேன்னா அப்ப அவங்க என்னை பத்தி என்ன நினைப்பாங்க? வீட்டுல ஏதோ சமைக்கவே இல்லை, அப்படி ஒரு இமேஜை கிரியேட் பண்றாருன்ட்டு எனக்கு கஷ்டமா இருக்கு. நல்லா இருக்கா இல்லையா நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன், அது ஒரு பிளாக்மெயில் மாதிரி இருக்கு. இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணலாம், இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணலாம், அது கொஞ்சம்
ப்ரெஷரை கொடுத்துட்டே இருக்கீங்க அவங்களுக்கு.
அதுல அவனுக்கு ஒரு டென்ஷன், நமக்கு ஒரு சந்தோஷம், அவ்வளவுதான்.
அம்மா வந்து எனக்கு எப்பயுமே எந்த ஒரு குழம்பு வச்சாலும் ரசம் டிஃபால்ட்டா இருக்கும்.
ரசம் நான் இவருக்காக வைப்பேன். அது சாப்பிட்டுட்டு என்ன பண்ணுவாருன்னா, நாய்க்கு ஊத்தாத, குழி தோண்டி புதைச்சிரு, அது சாப்பிட்டா அது செத்துரும் அப்படின்னு.
அவங்க நல்லா பண்ணியிருக்கும் போது நான் நல்லா பண்ணியிருக்கேன், எங்க அம்மா இந்த மாதிரி செய்ய மாட்டாங்கன்னு நல்லா பண்ணியிருக்கேன், அதுவும் நாங்கள் சொல்றோம்.
அது அம்மாட்ட சொல்லியிருக்கீங்களா?
ஆ சொல்லியிருக்கேன் சார்.
என்ன சொன்னீங்க அம்மாட்ட? அப்படியே சொல்லுங்க.
ஐயோ, பைபிள்ல ஏதோ பிளான் பண்ணுதே.
ஜெயிச்சு வச்ச மட்டன் குழம்பு உன்னோட மட்டன் குழம்பு நல்லா இருந்ததுமான்னு சொல்லுவேன்.
எப்படி சொல்லக்கூடாது. நீ என்னம்மா குழம்பு வச்சிருக்க? என் பொண்டாட்டி எப்படி வைப்பா தெரியுமா? இதை கீழே கூட கொட்டிடாத, நாய் சாப்பிட்டு செத்துரும், மண்ணுக்குள்ள ஊத்தி புதைச்சி, அப்படிதானே சொல்லணும்.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
கீழே ஒரு பொருள் கிடக்குன்னா நான் அதை பார்க்காம தான் நான் போயிருப்பேன். இவர் அதை வந்து பார்த்துக்கிட்டே தான் இருப்பார். என்ன ரீசனா நான் எப்போ அதை கவனிச்சு எடுக்கிறேன்னு.
இவ்வளவு பெருசா வளர்ந்துருக்கியே, உனக்கு ஏன் இந்த வேலை?
நான் வந்து திரும்ப அதே பக்கம் தான் வந்திருப்பேன், திரும்பவும் கவனிச்சிருக்க மாட்டேன். உடனே கூப்பிட்டு இங்க பாரு கீழே பேனா கிடக்கு, நீ என்ன கவனிக்காம மேலோட்டமே நடக்கிற, ஃபோர் அண்ட் ஹாஃப் இயர்ஸா வந்து நான் இதைத்தான் நான் உனக்கு கத்து கொடுத்துட்டு இருக்கேன், இதை வந்து அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேன்னு கேட்கிறார் சார்.
பண்ணாடிக்கு பிறந்த பன்னெண்டாவது புள்ள மாதிரி பேசுறீங்களே சார், வேதனைக்கு பெத்து போட்ட வெட்டி பைய மாதிரி பேசுறீங்களே சார்.
நீங்க டீச்சரா?
எப்படி சார் கரெக்டா சொல்லிட்டீங்க?
பழக்கம் தாம்மா.
பாத்தியில ப்ராடக்ட்ட முப்பது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி புடிச்சது பாத்தியா?
பொருள் வந்து இப்படிதான் இருக்கணும் அப்படின்றத நம்ம வச்சிருப்போம். அதே மாதிரி அவங்க கிட்ட எதிர்பார்க்கிறோம். நம்ம எப்ப பார்த்தாலும் கவனிக்காத மாதிரியே போறாங்க.
அந்த நேரத்துக்கு அதை எடுத்து வைக்கலாம்ல.
மறந்துட்டேன்.
வீட்டுல உங்களுக்கு உதவிக்கு வேற யாராவது இருக்காங்களா? இல்ல இல்ல. அப்ப நீங்க என்ன பண்றீங்க? நீங்க உதவி தானே பண்ணணும்.
வேர்வை வர்ற வேலையா தர்றாங்கப்பா, அதை போய் நம்ம எப்படி ஏத்துக்கிறது?
அதை விட்டுட்டு அஞ்சு ரூபா நோட்டை கீழே போட்டுட்டு எப்ப எடுக்கிறான்னு பார்ப்போம்.
சில விஷயங்களை சரியா நடக்கணும்னு நான் விரும்புறேன் சார்.
ஒரு விஷயம் சரியா நடக்கணும்னா அது எதன் வழியா கொடுக்கப்படும்னா நீங்க பங்கேற்பதன் வழியா தான் அதை சரி செய்ய முடியும்.
ஐயா, இவ்வளவு நாளா மூடி கிடந்த அறிவு கண்ண நீங்க திறந்துட்டீங்கயா?
குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு நான் சொல்லுவேன், ஏங்க நான் போடுறேன், நீ பாஸ் ஆக மாட்ட, போடாத.
உனக்கு புத்தி சொல்ற அளவுக்கு எனக்கு அறிவு கிடையாது. என்ன நான் ரெண்டாம் கிளாஸ் ஃபெயில் ஆனவன்.
படிக்க விரும்புகிற மனைவியை உனக்கு பாஸ் ஆக முடியாதுன்னு சொல்றீங்க.
சார் எக்ஸாமுக்கு அப்ளை பண்றாங்க சார், வீட்டில் படிக்கணும்ல, அதை புக் வாங்கி அதை படிக்கணும்ல, அதெல்லாம் படிக்கல.
ஓகே, வாங்கிட்டு வந்து தரது இல்லைங்க சார்.
அவங்களோட நான் கம்மியாக தான் படிச்சிருக்கேன். எனக்கு இந்த புக்கு வாங்கி கொடுன்னு சொன்னா நான் வாங்கி கொடுக்க போறேன். அதை பத்தி சொல்லவே இல்லையே.
கிடையாதுங்க சார், ரீசன் அது கிடையாதுங்க சார்.
அவன் போய் சொல்றான் ரெஃப்ரி, அவன் போய் சொல்றான், அது மிகவும் ஆபத்தான மிருகம்.
டிகிரி படிக்குள்ள எனக்கு மேரேஜ் ஆயிடுச்சு, அரியர் இருந்துச்சு. அதை அடிக்கடி சொல்லி காட்டுவாரு, நீ காலேஜ்ல அரியர் வச்சா நீ என்ன எக்ஸாம் எழுதி பாஸ் ஆக போற?
கிருத்தரம் புடிச்சவன்.
போயிருந்தா பாஸ் ஆயிருந்திருப்பான், போல அதனால ஃபெயில் ஆயிட்டேன். என்னால முடியும் அப்படின்னு சொல்லுவேன். இல்ல நீ அரியர் வச்ச உன்னால முடியாது, அடிக்கடி அதை சொல்லி காட்டுவாரு.
சிரிக்கிறானி வெக்கமா இல்ல?
என்ன பண்ணா நீங்க பாஸ் பண்ண முடியும்?
நான் பாஸ் ஆயிட்டேன் சார்.
பாஸ் ஆயிட்டீங்க?
பாஸ் ஆயிட்டேன்.
அதான் பாஸ் ஆயிட்டாங்களே,
ரொம்ப சந்தோஷம்.
அரசுல கூட இப்ப பிஏ இங்கிலீஷ் போட்டாங்க சார். போதும் நீ ஒன்னும் படிக்க வேணான்ட்டு இப்ப பணம் கட்டல அவரு.
என்ன
ஃபீலிங்ஸ்?
உன் பேருக்கு பின்னாடி அது போடுறதுக்காக மட்டும் நீ அது போட்டு
பேருக்கு பின்னால போட்டுக்கிறதுக்காக கூட படிச்சா தான் என்ன?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
பண்ண முடியுமா அப்படின்னு ஒரு எனக்கு ஒரு ஒரு இதுதான்.
அவங்களுக்கு முடியுமா முடியாதாங்கிறத யார் முடிவு பண்ணணும்?
உள்ள ஒரு தோணுது அப்படி.
அருவாளா? அருவா அப்ப தேவைப்படாது, தேவைப்பட்டா பின்னால வாங்கிக்கிறேன்.
எங்க அப்பா இருக்கிற வரைக்கும் தான் இவர் என்னை படிக்க வச்சாரு. அப்பா இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் போலீஸ் எக்ஸாம் எழுதுனாங்க சார். நான் பாஸ் ஆயிட்டேன். வேலைக்கு போக கூடாது, செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால போல.
எனக்கெல்லாம் இந்த மாதிரி அவங்க கையில கிடைச்சாங்கன்னா அவ்வளோதான், சாவடிச்சிருவேன்.
போலீஸ் வேலை கஷ்டமா இருக்கும், ஏன் அங்கே போய் ரொம்ப
எல்லாத்தையும் நீங்களே முடிவு பண்ணிடுறீங்க. போலீஸ் வேலை கஷ்டம், இங்கிலீஷ் லிட்ரேச்சர் கஷ்டம்.
அது என்ன சொல்றது?
வேண்டம்பி.
நீ என்ன லூசா சிரிச்சுட்டே இருப்ப?
உங்க பையனை படிக்க வைக்கிறீங்களே, அவன் பாஸ் ஆவானான்னு உங்களுக்கு தெரியுமா? அவனுக்கு அந்த கெப்பாசிட்டிலாம் கிடையாது. எனக்கு என்னமோ அப்படிதான் தோணுது. சும்மா ஏதோ படிக்கிறான் அப்படின்னு நான் சொன்னேன்னா அது எப்படி இருக்கும் உங்களுக்கு?
வரும்.
வரும்ல.
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னா.
அதே தான் அவங்க அப்பாவுக்கும் வரும். நீ படிச்சுட்டு வேலைக்கா போற, வெறும் பேருக்கு பின்னால டிகிரி போட்டுக்கிறதுக்கான போடுற, அதுக்கு கூட படிப்போம், தப்பு இல்லை.
இந்த சேனலுக்கு நீங்க புதியவரா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் ஒன்னு போட்டு விடுங்க. இந்த வீடியோவில் ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் பதிவிடவும்.
சன் டிவி செய்திகளுக்காக சுகுமாரன்.